மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிறரோடு நாம் சேர்ந்து வாழும் இந்த சமூக வாழ்விலே நான் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி? இதோ குழந்தை தெரேசம்மாள் புனிதர் அவர்கள் நமக்கு ஒரு வழியை காட்டுகின்றார்கள். அவர்கள் இப்படி கூறுகிறார்கள்: True charity consists in bearing all our neighbors' defects, not being surprised at their weakness, but edified at their smallest virtues. அதாவது உண்மையான பிறரன்பு பிறரது குறைகளை கண்டு ஆச்சரியப்படாமல் அவற்றை தாங்கிக் கொள்வதாகும். அதுவே பிறரிடமுள்ள சிறு நற்பண்புகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள நாம் எடுக்கும் முயற்சியும் ஆகும். என்ன சொல்ல வருகிறார் நம் புனிதர்? முதலிலே உண்மையான அன்பு என்பது பிறரிடத்தில் இருக்கின்ற குறையை பார்த்து ஐயோ இவர்கள் இப்படியெல்லாம் தவறு செய்கிறார்கள், அப்படியெல்லாம் தவறு செய்கிறார்கள் என்று இல்லாமல், அந்த குறைகளை கண்டு ஆச்சரியப்படாமல், சரி அவர்களும் மனிதர்கள், அவர்களிடத்திலும் சில குறைகள் இருக்கத்தான் செய்யும் என்று சொல்லி அந்த சிறிய சிறிய குறைகளை நம்மோடு இருக்கின்றவர்கள், நம்மோடு வாழ்கின்றவர்கள் அவர்களிடத்தில் இருக்கிற அந்த சிறு சிறு குறைகளை தாங்கிக் கொள்வது, ஏற்றுக்கொள்வது. அப்படி அந்த சிறு குறைகளை அடுத்தவர்களிடத்திலே நாம் பார்க்கின்ற அதே வேளையிலே அவர்களிடத்தில் இருக்கின்ற ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல பண்பு, நல்ல குணம், அவற்றையிலிருந்து நாம் பின்பற்ற முயற்சி செய்தால் அங்கேதான் வெற்றிக்கான மன நிறைவுக்கான வழி இருக்கிறது. இவர்கள் தவறு செய்கின்றவர்கள், இவர்கள் வேண்டாம் என்று யாரையும் ஒதுக்கி விடாமல், சரி தவறு செய்கின்ற இவர்களிடத்திலும் ஒரு நல்ல பண்பு இருக்கிறதா, ஒரு நல்ல குணம் இருக்கிறதா, இவர்களும் ஏதாவது நற்செயல் செய்கிறார்களா என்று துருவி துருவி ஆராய்ந்து அவர்கள் செய்கின்ற ஒரு சிறிய நற்செயலை அல்லது அவர்களிடத்தில் இருக்கிற ஒரு சிறிய நல்ல பண்பை கண்டு அதை நான் பின்பற்றுவேன் என்ற மனப்பான்மைக்கு நாம் வரும்போது நாம் உயர்கிறோம். அவர்களை குறை சொல்லாமல் அவர்களிடத்திருக்கிற நிறைகளை நான் பின்பற்ற முயற்சி செய்யும் போது நான் வளர்ச்சி அடைகிறேன். அந்த வளர்ச்சி தான் எனது வெற்றி. இத்தகைய வெற்றியோடு வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.